யாரடி நீ மோகினியில் ரகுவரன் ஒரு டயலாக் ஒன்று சொல்லியிருப்பார். அது சினிமாவுக்காக பேசுகிற டயலாக் இல்லை, சீரியஸாகவே அவர் லைஃப்பில் அவர் எடுத்த முடிவு அது. சாகுற வரைக்கும் நான் உழைப்பேன், நான் வேலை செய்வேன், எந்த நாயும் எனக்கு கஞ்சி ஊற்ற தேவையே இல்லை. அதே மாதிரியே கடைசி வரைக்கும் இருந்துட்டு அவர் உழைச்சிட்டு யாருக்கிட்டையும் போய் கையேந்தாமல் மனுஷன் போய் சேர்ந்துட்டார். அவரை மாதிரியே இன்னொரு மனுஷன். இவர் ரகுவரனுக்கு சாகுறப்போ ஒரு அறுபது சம்திங் இருக்கும். இப்போ இந்த ஐயா சாகுறப்ப அவருக்கு வயசு நூற்றி ஒன்று. வயசு நூற்றி ஒன்று. ஆனால் சாகுற வரைக்கும் எவங்கிட்டையும் எந்த உதவியும் எதிர்பார்க்காம கடைசி வரைக்கும் நின்று அவர் காலில் நின்று அவராகவே சம்பாரித்து அவராகவே உழைச்சி அவராகவே காசு சேர்த்து அவராகவே சமைச்சு நூறு வயசில் தனி கொடுத்தனா செத்து போயிட்டார். kothamangalam chellaiyahன்னு பேர் அவருக்கு. அவரை பற்றி ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை நியூஸ்ல எல்லாம் வந்திருக்கு. இப்போ இந்த இதில் கொரோனா டைம்லலாம் அந்த மனுஷன் என்ன கஷ்டப்பட்டாருன்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதான் அவருக்கு வந்து வயசு இப்போ நூற்றி ஒன்று, ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு, ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு. அவருக்கு கல்யாணமே முப்பத்தஞ்சு வயசுல தான் ஆச்சு. சாரி முப்பது வயசுல தான் ஆச்சு. முப்பது வயசில் கல்யாணம் ஆனாலும் நாற்பத்தஞ்சு வயசுல தான் அவருக்கு நாற்பத்தஞ்சு வயசுல தான் புள்ளையே பிறந்திருக்கு. அதாவது பதினஞ்சு வருஷம் அந்த மனுஷனுக்கு புள்ள இல்லை. அதுக்கப்புறம் தான் முதல் பிள்ளைக்கு அப்புறம் ரெண்டு மூணு வரிசையாக வந்துச்சு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசில். இப்போ அவரோட பையனுக்கு வயசு ஐம்பத்தி அஞ்சு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலன்னு நினைக்கிறேன். இப்போ அவருக்கு நூற்றி ரெண்டு நூற்றி மூணு கிட்ட போயிருக்குன்னு வைங்களேன். அவரோட ஒய்ஃபு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வாக்கில் இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க அவங்க ஒய்ஃபு இறக்குற வரைக்கும் ஓரளவுக்கு எல்லாம் ஒன்றா இருந்திருக்காங்க. அப்பா பையன் எல்லோரும் ஒன்றா இருந்திருக்காங்க. அப்படி ஒன்றாவே இருந்தாலும் அவர் அவர்கிட்ட பசங்கள்கிட்ட போயிட்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் நான் உன்னை செட்டில் பண்ணி வச்சு நீ எனக்கு மாதம் இவ்வளவு கொடு, என்னால் முடியலை, மருந்து மாத்திரை எதுக்காகவும் யாருக்கிட்டையும் கையேந்தாமல் கடைசி வரைக்கும் நின்றுருக்காப்படி. அவங்க ஒய்ஃபு இறந்தப்போ அவருக்கு வயசு கிட்டத்தட்ட வந்து ஒரு தொண்ணூறுக்கு மேலே தொண்ணூறுக்கு மேலே தனி கொடுத்துன வந்துட்டா. ஒய்ஃப் இறந்தோன்னா இனிமேல் நாம் யாரும் பிள்ளைகளுக்கு பாரமாக இருக்கக்கூடாது, இருந்தோம்னா ஏதாச்சும் பிரச்சனையாயிருன்னு சொல்லி அந்த மனுஷன் தனி குடுத்தன ஓரமாக வந்து தோட்டத்தில் ஒரு குடிசையை கட்டி குடிசையை கட்டி அடுப்பை மூட்டி அவர் சமைச்சு அவர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாப்புல. அப்பப்போக்கி வந்து பசங்களை பார்த்துக்கிறாங்க, அதெல்லாம் வந்து சும்மா சொல்ல. ஆனால் அவர் அதை எதிர்பார்க்கல.
சின்ன வயசில் அவருக்கு வேலை என்ன அப்படின்னா, அவர் சின்ன வயசாக இருக்கிறப்போ பனைமரம் ஏறி அந்த இதெல்லாம் அந்த கூ அந்த அந்த கூரையெல்லாம் ஓலையெல்லாம் எடுத்து அந்த ஓலையை வச்சு கீத்து கொட்டாயை கட்டுற வேலை. ஆனால் வளர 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 அதுக்கப்புறம் பனை மரமும் இல்லை, பனை மரத்தை வச்சு அந்த பனை ஓலையை வச்சு கீத்து கொட்டாய் வைக்கிறவங்களும் இல்லை. அதுக்கப்புறம் மனுஷன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தென்னை மரம் ஏற ஆரம்பிச்சிருக்காப்புல. தென்னை மரம் ஏற ஆரம்பிச்சோன்னா ஒரு வயசுக்கு மேலே அது திடீர்னு ஒரு நாளுக்கு வந்து கீழே விழுந்துட்டார். தென்னை மரத்துலேருந்து கீழே விழுந்தா அன்றைய தென்னை மரமும் ஏறுறதில்லை. மறுபடியும் என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு தொண்ணூ எண்பத்தேழு எண்பத்தெட்டு வயசு ஆனாலும் ஆனாலும் நொங்கு பனைமரம் ஏறி நொங்கை வெட்டி எடுத்து கொண்டாந்து மார்க்கெட்டுக்கு வச்சு அதை விற்று, அவராக ஏறி அவராக பறித்து அவராக இறங்கி அவராக வண்டி எதுக்கான இதெல்லாம் எண்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் நடக்குது. எண்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் பனைமரம் ஏறி மார்க்கெட்டுக்கு போயிட்டு அருவாளை எடுத்து சீவி, இத்தனைக்கும் ஒரு கண்ணு தெரியாது, ஒரு கண்ணு அவருக்கு தெரியாது, வயசானதில் அதில் அவருக்கு அது ஒரு பிரச்சனை, ஒரே ஒரு பிரச்சனை, ஒரு கண்ணு தெரியாது. அருவாளை எடுத்து சீவி எல்லாத்தையும் விற்றதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாப்புலையா. ஒரு நாளைக்கு நூறு நொங்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுரூவா கிடைக்கும்னு வைங்களேன். அந்த முந்நூறுரூவாயை வச்சு அந்த நாளைக்கு உள்ள பொழப்பு ஓட்டுறது. இந்த நொங்கு இல்லாத சீசனில் மனுஷன் என்ன பண்ணுவாராம், இந்த வேப்பங்கொட்டையெல்லாம் வச்சு விற்பாராம். அதுக்கப்புறம் இன்னும் என்னென்னமோ சைடில் என்னென்ன அவரால் செய்ய முடியுமோ எல்லாத்தையும் அவரோட ஒரே ஒரு எண்ணம், எவங்கிட்டையும் போயிட்டு அஞ்சு காசு கொடு பத்து காசு கொடு நிற்கக்கூடாது. நின்றுட்டா அன்னைக்கு நம்ம செத்துட்டோன்ற லெவலில் தான் அவர் வைராக்கியத்தோடு வாழ்ந்திருக்காப்புல மனுஷன். இத்தனைக்கும் அவர் வந்து இந்த முதியோர் பென்ஷனு அது இது எதையுமே வாங்கலை. அரசாங்கமும் அவரை பற்றி வெளியில் நியூஸு வந்து அவரை கண்டுக்கலை. இந்த கஜா புயல் வந்தப்போ அவர் அந்த ஏரியா தானே, கஜா புயல் வந்தப்போ இது போச்சு எல்லாம் போச்சு, உனக்கு அரசு மானியம் கொடுக்கும், வீடு கட்டித்தர எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு போயிட்டு, ஐயா எனக்கு இனிமேல் எல்லாம் வந்துடுமான்னு சொல்லி அவர் எங்கேயும் போயிட்டு அவர் செய்கிற வேலையை நிப்பாட்டி விட்டு அந்த காசை வாங்கிறதுக்காக அலையலை. வந்தால் வருது போனால் போகுது, நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், என்னையை பார்த்துக்க எவன் எனக்கு தெரியும், என்னையை எவனும் தத்து இந்த வயசில் தத்து எடுத்து வழக்கெல்லாம் வேண்டாம். கடைசி வரைக்கும் நின்றுருக்காப்புல மனுஷன் சொந்தமாக உழைச்சி. சார் ஆச்சரியம் சார், இவருக்கு ஆக்சுவலி உண்மையிலே வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு கொடுக்கலான்னு கேட்டால் இவருக்கு கொடுக்கலாம் சார். இவரை தவிர வேறு எம் அது இதை விட ஒரு வாழ்நாள் சாதனை வேறு என்ன இருக்க முடியும்? நூற்றி ஒரு ஆள் செத்துட்டாப்புல, நல்லா தெரிஞ்சுங்க. இல்லை அப்படின்னா சாக போகிறோம்னு உண்மையிலே அவர் தெரிஞ்சுன்னா அவரே எவன் உதவி இல்லாமல் அவரே போயிட்டு அவரே படுத்துக்கிட்டு இருந்திருப்பார். நிஜமா சார், அந்த அளவுக்கு மனுஷன் சொந்தமாக நிற்க அவ்வளோ ஆசை அவருக்கு.
ஒய்ஃப் இருக்கிற வரைக்கும் ஒன்றுமே சொல்லலை. ஒய்ஃபு போனதுக்கப்புறம் நினச்சி பாருங்களேன், சாதாரணமாக இவ்வளோ வயசான ஒரு அப்பா எவ்வளோ தூரம் பிள்ளைங்களை டிபெண்ட் பண்ணி உட்காந்துருப்பார், எவ்வளோ தூரம். ஆனால் இந்த வயசுலையும் என் பிள்ளைகளுக்கு நான் காசு கொடுக்குறது தான்டா எனக்கு பெருமை, அவங்ககிட்டேருந்து காசு வாங்கிட்டுனா அது எனக்கு கொடுமைன்ற லெவலில் மனுஷன் கடைசி வரைக்கும் நின்றுருக்காப்புல. பெரிய விஷயம். இந்த மாதிரி மனுஷங்களுக்கெல்லாம் ஊருக்குள்ளே செலவு வைக்கணும். இவங்களுக்கு தான் ஊருக்குள்ளே செலவு வைக்கணும், இவங்களுக்கு தான் ஊரை பற்றி பேசணும், ஊருக்குள்ளே பேசணும். இந்த மாதிரி ஆட்களை தான் எடுத்து கொண்டாந்து எல்லாருக்கிட்டையும் கேட்கணும். ஆனால் கடைசி வரைக்கும் இவ்வளோ நூற்றி ஒரு வருஷம் வாழ்ந்து ஒரு புண்ணியமும் இல்லாமல் போச்சு. நூற்றி ஒரு வருஷம் வாழ்ந்து இப்படி ஒரு மனுஷன். அது சரி, உள்ளூரில் இருக்க கிராமத்தாங்களே அவரை பற்றி பெருசாக உள்ளூர் அதை உள்ளூர் வாசிகள் இருக்காங்க இல்லை, அவங்களாவது அவரை பற்றி நாளைக்கு ஏதோ பெருமையாக பேசணும், அவரை பற்றி சொல்லணும், அவரை கூப்பிட்டு வச்சு கௌரவிக்கணும். அது நமக்கு அதுக்கெல்லாம் உண்மையில நமக்கு அதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா அவன் அவனுக்கு அவன் வேலையை பார்க்கறது சரியாக இருக்குது. ஆனால் இதை செய்கிறதுக்குன்னு சில விஷயங்கள் கவர்மெண்ட்டில் இருக்குல்ல, அதையெல்லாம் செய்யணும்ல. இவரை கௌரவப்படுத்தாமல் வேறு யாரை கௌரவப்படுத்தி நீங்கள் பெருமை அடைஞ்சுக்க போறீங்க, அதை சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு ஏதாச்சும் ஒரு அவரை அடையாளப்படுத்துறதுக்கு மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் அரசாங்கம் செய்யலைன்னா உண்மையிலே அரசாங்கத்துக்கு அந்த கொடுப்பினை இல்லை, அவ்வளவுதான்.